வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி சூப்பராக வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். அருமையாக இருந்துச்சு. ஏன் இதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருந்தா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்காக ஒரு கிலோ நான் மரவள்ளி கிழங்கு வாங்கி அது மேலே உள்ள தோவெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சீவுற கட்டையால் நல்லா நெய்ஸாக சீவி எடுத்துக்கிட்டேன். சீவி எடுத்துகிட்டு உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறதுக்கு கொஞ்சமாக அதுலேருந்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக எடுத்ததை நீர் நல்லா சொத சொதன்னு இருந்துச்சு. இந்த சொத சொதப்பு போகிறதுக்காக நம்ம என்ன செய்யணும்னா, அரிசி மாவு நான் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து ராகி மாவு கூட சேர்த்துக்கலாம், கம்பு மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி மாவு தான் நல்லா சேர்த்து நல்லா பிசைஞ்சு நல்லா விட்டுக்கணும். அப்போ தான் எல்லாம் அந்த ட்ரையாக உங்களுக்கு வரும். ட்ரையாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து அப்படியே வந்து மிக்சியில் சேர்த்துடணுங்க. மிக்சியில் சேர்த்து நெய்ஸாக ஓட்டிடக்கூடாதுங்க. நெய்ஸாக ஓட்டிடாமல் ஒரு திருவு அப்படியே திருவி திருவி எடுக்கணும். எடுத்துட்டா அதுக்கப்புறம் அது நல்லா பொல பொலன்னு வரும். நான் இப்போ வந்து உங்களுக்கு எப்படி திருவி எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். சூப்பராக இருக்குங்களா? இந்த மாதிரி தான் நீங்களும் திருவி எடுத்துக்கணும். இந்த ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க உங்கள் வீட்டில், நானும் இது மாதிரிலாம் செய்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை அப்படியே ஒரு கிண்ணத்தில் எடுத்து இட்லி பானைக்குள்ளார நம்ம வச்சுருவோம். ஒரு வேக்காடு வெந்ததும் எடுத்துருவோம். இதை சாப்பிட்டோம்னா கிழங்கு மாவுனே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதில் வச்சு நம்ம மூடி எடுத்துகிட்டு இப்போ எப்படி வெந்திருக்குன்னு எடுத்து கொட்டி காட்டுறேன் பாருங்களேன். எப்படி வெந்திருக்கு இது போல் போலன்னு. இப்போ ஹீட்டாக இருக்குது. இப்போ சூடை வந்து சூடு நல்லா ஆறணுங்க. சூடு நல்லா ஆறுனதும் இது கூட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எது தேவைப்படுதோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், சாதாரணமாக வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இது ஒரு வீடியோ கிடச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக நான் திருவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி திருவி அது மேலே நம்ம தூவி விட்றப்ப இன்னும் சூப்பராக சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை தூவி விட்டுட்டு இது மேலேயே நம்ம வந்து சர்க்கரையும் நான் சர்க்கரை தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் எது உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் தூவிட்டு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கணும் எல்லா இடத்துலையும் நல்லா. இந்த புட்டு கிழங்கு புட்டுன்னு நம்ம சொன்னால் தானேங்க தெரியும். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோ தான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you.